அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் வாழையடி வாழையாக நாம் வணங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. அதில் குறிப்பாக குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்து நமக்கு அருள்பாலிக்கணும் அப்படிங்கிறதா நமக்கு நல்லது. நம்ம வீட்டில் அப்போ தான் வறுமை இருக்காது, நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்கும், சண்டை சச்சரவு இருக்காது. அப்படி குலதெய்வத்தினுடைய அருள் முதலாவதாக நம்ம பெற்றுட்டோம் அப்படின்னாலே போதுங்க, கண்டிப்பாக நம்மளுடைய அடுத்த தலைமுறையே நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் குலதெய்வத்தினுடைய மகத்துவம் இன்னைக்கும் தெரியாமல் இருக்காங்க. முதல்ல குலதெய்வம் அப்படின்னு சொல்கிறவங்க நமக்கு விருப்பமான கடவுளான நிறைய சொல்கிறோம் இல்லைங்களா, சிவன், விஷ்ணு, லக்ஷ்மி, பிரம்மா, அனுமன், இப்படி நம்ம யாரை வேணாலும் சொல்லலாம். ஆனாலும் நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நாம் கூப்பிடாமையே ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வம் தான் குலதெய்வங்கள். ஏன் நம்ம உண்மையாக சொல்ல போகணும் அப்படின்னா, நாம் விரும்பக்கூடிய கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைக்கும் போது அவர்கள் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கு, நமக்கு உதவுவதற்கு குலதெய்வத்துக்கிட்ட தான் முதல்ல உத்தரவு வாங்கணுமா, வாங்குவாங்க. அப்படிதான் நமக்கு உதவ பிற தெய்வங்கள் வருமா. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்தது தாங்க நம்மளுடைய காக்கக்கூடிய தெய்வமான குலதெய்வம். இந்த குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா, நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்கு அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில அறிகுறிகள் சொல்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. மேலும் நான் கீழே கமெண்ட் பாக்ஸில் கருப்பு சாமியே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? முக்கியமாக கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சிறிய அளவில் இருக்கும், ஒரு சிலருக்கு மிக பெரும் அளவில் கடன் பிரச்சனை இருக்கும். இந்த கடனை எப்படா தீர்க்கிறதுன்னு தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? கடனை தீர்க்கிறதுக்காக ஒரு ஒரு பணம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கூட அது தேவையில்லாமல் செலவாயிடுதா? இப்படியெல்லாம் இருக்கும்போது உங்களுடைய உங்களுக்கான நிலை என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குலதெய்வங்கள் நம்ம வீட்டில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத சாதாரணமாகவே நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு வீட்டில் வறுமை, பண கஷ்டம் இது போன்ற சிக்கல்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் குலதெய்வம் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். இதனால தான் நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக வழிபட வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்து முடித்தது முடித்துட்டு வரும் பொழுது உங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் உங்களோட வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு இருக்கக்கூடிய சந்தேகமாக இருக்கலாம். அதன் பிறகு உங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் வந்துட்டாங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதா தீபம். முதல்ல பூஜை அறை தீபம். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை செய்து விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எப்போதும் போல இல்லாமல் மிகவும் பிரகாசமாகவும் கொழுந்து விட்டு உயர உயர எரிகிறது என்றால் அந்த தீபத்தை வளர்த்து கொண்டிருப்பதை உங்கள் குலதெய்வமாகத்தான் இருக்கும் அப்படின்னும், அதையும் தாண்டி அந்த தீபமானது வெள்ளை நிறத்திலோ அல்லது வயலட் நிறத்திலோ எரிகிறது என்றாலும் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாங்க. குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வு இருக்குமா. ஒரு பயம் இல்லாமல் நம்ம கூட யாரோ ஒருத்தங்க பாதுகாப்பு அரணாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பாதுகாப்பாக இருக்குமா. அதே போல் பல்லி சத்தமிடுதல், அதாவது பல்லி சத்தமிடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் பல்லிகள் நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல இறை சக்தி, அதாவது தெய்வ சக்தி அதிகமாக இருக்கிறது என்று தான் அர்த்தம். இறை சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல பல்லிகள் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்குமா. அதே போல உங்க வீட்டில் குல தெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது என்றால் பல்லி சத்தமிட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவே உங்க வீட்டில் குலதெய்வம் இருக்கிறதா இல்லையா என்பதை காட்டி கொடுத்துடும். இந்த பல்லிகள் சத்தமிடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அபசகுணமாக கூட நினைக்கிறாங்க. ஆனால் அந்த பல்லிகள் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்து சொல்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட அந்த கடவுள், அந்த குலதெய்வம் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு தகவலை சொல்ல வராங்க. அதே போல் நமக்கு ஒரு வரக்கூடிய ஆபத்தை நமக்கு வந்து எச்சரிக்கை விடுறாங்க. நாம் வந்து கவனமாக இருக்கணும். நாம் ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்ருக்கோம், ஒரு யாருக்கோ தீயது நினச்சிட்ருக்கோம் அப்படின்னா கூட அந்த குலதெய்வம் வந்து இதை நீ இப்படி நினைக்காத அப்படின்னு சொல்லி நமக்கு எச்சரிக்கும் வகையில் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். இதே போல் இந்த பல்லி சத்தமிட்டு கொண்டே இருக்கும். இதுவே உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத காட்டி கொடுக்கும். ஏன் நீங்கள் ஜோதிடர்கிட்ட அல்லது சாமியார்கள் யாரையாவது பார்க்க போகிறீங்க அப்படின்னா கூட உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் போடுதா, பல்லி நடமாட்டம் இருக்கா, பூஜை அறையில் பல்லி இருக்கிறதா, பூஜை அறையில் இருந்து பல்லி சத்தம் இடுகிறதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் உங்ககிட்ட கேட்பாங்க. அப்படி அந்த அளவிற்கு ஆன்மீகத்தோடு தொடர்பு இருக்கக்கூடியது தாங்க பல்லி. அப்படி ஜோதிடர்கள் இதை வைத்து கூட கணிப்பாங்க உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் இருக்கிறதா இல்லையா என. அதே போல மூன்றாவதாக திடீரென ஒரு நறுமணம் வரும். நம்ம வீட்டில் சந்தனத்தினுடைய நறுமணம், விபூதியினுடைய நறுமணம், பூவினுடைய வாசம், இந்த வாசனைகள் எல்லாம் உங்கள் வீட்டில் திடீரென்று வருகிறது என்றால் உங்கள் வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தம். கோவிலில் உங்களுடைய குலதெய்வத்திற்கு செய்யப்படக்கூடிய சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் அப்படின்னு இது என்று நாம் எப்படி செய்வது, அவர்களுக்கு அணிவிக்கக்கூடிய மாலைகள், இது போன்ற இந்த அபிஷேகம் எல்லாமே முடிந்து உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வரும்போது உங்கள் குலத்தின் குல குலதெய்வத்தின் கூடவே இது போன்ற வாசனைகளும் வரும் அப்படின்னும், இதை நம்மள பல நபர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இதுவும் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய அறிகுறிகள் தான். இது மாதிரி நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? அதாவது உங்கள் வீட்டில் நீங்கள் எதுவுமே வந்து ஒரு ஊதுபத்தி கொளுத்துல, கற்பூரம் கொளுத்துல, எதுவுமே செய்யலை, ஆனால் திடீரென ஒரு சந்தனத்தோட வாசனையோ அல்லது இந்த மாதிரியான ஆன்மீக பொருட்களோட வாசனையோ அடிக்குது அப்படின்னு சொல்லி உணர்ந்திருக்கீங்களா? கண்டிப்பாக அது குலதெய்வம் நம் வீட்டில் இருப்பதற்கான ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லலாம். மேலும் சில குடும்பத்தாருக்கு கருப்பன், ஐயனார், முனியசாமி போன்ற ஆண் தெய்வங்கள் குலதெய்வமாக இருப்பாங்க. இந்த தெய்வங்களுக்கெல்லாம் நாம் சுருட்ட ஒரு பிரசாதமாக வைத்து படைக்கிறது வழக்கம். அப்படி அதற்கு ஏற்றாற் போல உங்கள் வீட்டில் சம்பந்தமே இல்லாமல் திடீரென சுருட்டு வாசனை வர்றதை நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் உங்கள் வீட்டில் இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். இதை நீங்கள் முழுமையாக நம்பலாம். இதே போல் எலுமிச்சை பழம் நீங்கள் எப்போதுமே கோவிலுக்கு சென்று வரும்போது அங்கே கொடுக்கப்படுவது வழக்கம்தான். அந்த எலுமிச்சை பழத்தை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் நிலைவாசல்ல அல்லது பூஜை அறையில் வச்சுருப்பீங்க. அப்படி வைக்கப்பட்ட எலுமிச்சை பழம் நாட்கள் செல்ல செல்ல சுருங்கி காய்ந்து போகிறது என்றா உங்கள் வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதே எலுமிச்சம்பழம் அழுகி போகிற நிலைக்கு வரும்போது உங்கள் வீட்டில் இறை சக்தி என்பது துளியும் இல்லை, துர்சக்திகளினுடைய ஆதிக்கம் அதிகமாக உள்ளது என்பதை அதை உணர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் காகம் கரைவது. இந்த காகம் கரைவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தும். பொதுவாக நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய காகத்துக்கு நீங்கள் எப்போதும் போல சாப்பாடு வைப்பீங்க. ஆனால் அந்த காகம் அந்த உணவை சாப்பிட்டு விட்டு வழக்கம் போல இல்லாமல் திடீரென உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி கரைந்து கொண்டே இருக்கும். இதுவும் உங்களுக்கு ஒரு அறிகுறி தான். அதே போல் சில சமயங்களில் உங்கள் வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் குறித்தோ அல்லது நல்ல காரியங்கள் குறித்தோ பேசும்போது அந்த நல்ல காரியங்கள் குறித்து குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை வைக்கும்போது உங்கள் குலதெய்வங்கள் அதற்கு சம்மதம் தெரிவிக்கும் கூடிய நோக்கத்தில் ஒரு சில விஷயங்களை செய்வாங்க. இதில் சிலருக்கு தெரிந்தது பொதுவாக விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தின் மேலே வைக்கக்கூடிய பூ கீழே விழும் அல்லது எலுமிச்சை பழம் கீழே விழும். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். ஆனால் அதையும் தாண்டி சில நிகழ்வுகள் நடக்கும். ஆமாங்க, நீங்கள் சுபகாரியங்கள் குறித்து பேசும்போது அல்லது பிரார்த்தனை செய்யும் போது நீங்கள் அதை பேசிய ஒரு சில மணி நேரத்துக்குள்ளாகவே உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரோ ஒருத்தங்களோட மூலமாக கோவிலில் இருந்து பூ கொண்டு வந்து தந்திருப்பாங்க, பிரசாதம் கொண்டு வந்து தந்திருப்பாங்க. இப்படி இருக்கும்போது குலதெய்வம் தான் இதை செய்ய முடியும். அதற்கு சம்பந்தம் தெரிவிப்பதை குலதெய்வம் உணர்த்துவதாகத்தான் இது நம்பப்படுது. இப்படி தாங்க குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம உணர முடியும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் குலதெய்வம் நம்மிடம் நம்ம வீட்டில் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.